சுவிசேஷம் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறது. தேவனே இரட்சகர் என்றும் ராஜா என்றும் தெளிவாக சுவிசேஷம் அறிவிக்கும் என்று சொல்லப்பட்டது. அப்படி அறிவித்தது. ஏன் என்று சொன்னால், Christ என்று சொன்னாலே என்ன அர்த்தம்னா அபிஷேகிக்கப்பட்டவர் என்று சொல்லி அர்த்தம். என்ன? ராஜாவாக அபிஷேகிக்கப்பட்டவர், இந்த காரியத்தை செய்யும்படியாக அவர் அபிஷேகிக்கப்பட்டவர் என்று சொல்லி அர்த்தம் அல்லவா? பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஏழு சொல்லுகிறது, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலையின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கிறது. அப்ப சுவிசேஷகன் என்று சொன்னால், சபை என்று சொன்னால், ஒரு மனுஷன் தனியா சுவிசேஷகன், சபை முழுசுமா பாத்தீங்கன்னா சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்காக ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது, ரட்சிப்பை கூறுவதற்காக, ரட்சிப்பை பிரசித்தப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. இந்த வார்த்தை சொல்லுது, சமாதானத்தை கூறி. எது சமாதானம்? சகரியால நம்ம வாசித்தோம், சமாதானத்தின் காரியம் எதுல விளங்கும் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் என்பவரே தம்முடைய ஆலயத்தை என்ன பண்ணுவாரு? எழுப்புவார். அவரே மகிமையாய் தம்முடைய சிங்காசனத்துல வீற்றிருப்பார். தம்முடைய சிங்காசனத்தின் மேல அவரே ஆசாரியராய் இருப்பார் என்று சொல்லி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. பிரதான ஆசாரியர் வேற ஒருவர் இல்ல, சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறவர் வேற ஒருவர் இல்ல, தம்முடைய ஆலயத்தை எழுப்புகிறவர் வேற ஒருவர் இல்ல, கர்த்தரே இதை செய்கிறார். இதன் நடுவிலே சமாதானம் விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அப்ப என்ன சமாதானத்தை கூறி என்று சொல்லப்பட்டிருக்கு? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சுவிசேஷத்தில் அறிவிக்கப்படும். அப்ப இயேசு Christ வை ராஜா என்று ஏற்றுக்கொள்ளுகிற அநேக கிறிஸ்தவர்களால கூட இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியல. என்ன வார்த்தையை ஏற்படுத்தி ஏற்றுக்கொள்ள முடியல? இந்த சமாதான கர்த்தர் என்று சொல்லப்படுகிறது நம்முடைய ஒன்றான மெய் தேவனை குறிக்கிறதான அந்த வார்த்தை அது இயேசு Christ வுக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அந்த ஒன்றான மெய் தேவனே நமக்காக மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சுவிசேஷம் மிக தெளிவாக அறிவித்தது. ஆனா இந்த நாளில சுவிசேஷம் மாற்றப்பட்டதாய் இயேசு Christ பாத்தீங்கன்னா தெய்வத்தில ஒரு அங்கமாக, ஒரு பகுதியாக, இரண்டாவது தெய்வமாக அவர் காண்பித்து கொடுக்கப்படுகிறார் என்று சொன்னால், அது மெய்யான இயேசுவை இந்த நாளிலே அநேக சுவிசேஷம் அறிவிக்கிறது இல்லை என்று சொல்லி நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன்.